இது ஒரு ட்ராஜடியான சம்பவம். அண்டு நம்ம நிறைய அமெரிக்காவில் கேள்விப்படுவோம், திடீர்னு ஒரு 17 வயசு பையன் கன் எடுத்துகிட்டு போய் ஷூட் அவுட் பண்ணி ஒரு 10-15 பேரை கொன்னுட. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து இப்போ சைனாவில் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. சதர்ன் சைனாவில் ஜுஹாய் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் இந்த ஏர் ஷோ, இப்போ நம்ம மெரினாவில் நடந்துச்சுல ஒரு ஏர் ஷோ, அந்த மாதிரி வந்து விமான சாகசங்கள் அந்த மாதிரி ஒரு ஏர் ஷோ நடத்துகிறோன்னு இருக்காங்க போல் அந்த சிட்டியில், அந்த ஜுஹாய் சிட்டியில். ஸோ அதனால் வந்து எல்லாருமே போயிருக்கிறாங்க. ஒரு அந்த இடத்துல வந்து ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய, நமக்கு இங்கே மெரினா இருந்துச்சு பெருசாக, அங்கே ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்னால பெரிய இடத்துல எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து திடீர்னு இங்கே க்ரௌடாக இருக்கிறதுல ஒரு கார் சர்ருன்னு வந்தது. கார் வந்து திடீர்னு ஆக்சிடென்ட் மோதும், ஒருத்தர் மோதும், ரெண்டு பேரும் மோதும், அது பாட்டுக்கு மோதி அடிச்சு தள்ளிக்கிட்டே போயிருக்கு. அதில் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுங்களா? 35 பேர் ஸ்பாட்லேயே இறந்துருக்குறாங்க. Tragedy, extremely tragedy. And 48 பேருக்கு மேலே வந்து அந்த இடத்துல இன்ஜூர் ஆகிருக்கிறாங்க. சரி, இது என்ன ஏதுன்னு கார் அப்படி இப்படின்னு நிப்பாட்டி போலீஸ்லாம் வந்து உள்ளே இருக்கிறவனை பிடிச்சி இழுத்தா அங்கே அது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வயசானவர் தான், 62 வயதுள்ள ஒருத்தர். அவர் வந்து உள்ளே கத்தி கித்திலாம் வச்சுருக்கிறார். ஏன் இந்த ஆள் எதுவும் மென்டலி டிஸ்டர்ப்டு பர்சனா என்னன்னு சொல்லிட்டு அவரை தூக்கிட்டு போயிட்டு அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சைலாம் பண்ணி what is the back story of him அப்படின்னு வந்து உட்காந்து ஆராய்ஞ்சா பயப்புல வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சான். சரி, டிவோர்ஸ் ஏன்டா நீ என்ன நேற்று புதுசாக கல்யாணம் ஆனவனாடா டிவோர்ஸ் ஆனால் சோகமாகறதுக்கு அப்படின்னா, 62 வயசில் தானடா டிவோர்ஸ் ஆயிருக்கு, சரி ஜாலியாக போக வேண்டியதானடா அப்படின்னா, அவர் டிவோர்ஸ் ஆனது அந்த மனைவி கிட்ட பிரிஞ்சதுக்கெல்லாம் வந்து அவர் இந்த நேரத்தில் இப்படி டென்ஷன் ஆகி எல்லாரும் மேலே வண்டியில் விடலையாம். அவர் இத்தனை வருஷமாக சம்பாதிச்ச பணத்தில் பாதி பணத்தில் இந்த டிவோர்ஸ் விவாகரத்து மூலமாக ஆலிமோனி பணமாக பாதி பணத்தை அந்த மனைவி முன்னாள் மனைவிக்கு கொடுக்க வேண்டியதாகி போச்சு. கோர்ட் அந்த மாதிரி தீர்ப்பு சொல்லிருச்சு. அதில் வெக்ஸ் ஆகி அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், கார் எடுத்துகிட்டு வந்து நான் மட்டும் ஏன்டா சோகமாக இருக்கணும், எல்லாரும் சாகணும்னு சொல்லிட்டு எல்லார் மேலேயும் வண்டியை விட்டு சைக்கோத்தனம் பண்ணியிருக்கான். ஸோ பாருங்கள் எவ்வளோ துரதிருஷ்டம் அண்டு ட்ராஜடியான சம்பவம். அண்டு சைனாவில் ஏன் இது வந்து இப்போ இது மட்டும் கிடையாதுங்க, போன வருஷம் செப்டம்பர்லேருந்து அண்டு இப்போ நடந்த மே அப்படி இப்படின்னு சூப்பர் மார்க்கெட்டில் அங்கே இங்கேன்னு வந்து மல்டிபிள் மர்டர்ஸ் வந்து இந்த மாதிரி நடக்குது, ஹோமிசைடு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கும். யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு அப்புறம் நாடு வல்லரசு ஆக ஆக இந்த மாதிரி கொலைகள்லாம் சகஜமாக நடக்கிறதுங்கிறது வந்து கேள்விக்குறியாகுது.